ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியும் இந்த வீடியோ தொகுப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில பதிவுகளிலே நாம் வரங்களை குறித்ததான சில கேள்வி பதில்களை பார்த்து வருகிறோம். நம்முடைய சேனலில் கொடுக்கப்பட்டதான ஒரு கமெண்ட்டை வாசித்து அதிலிருந்து என்னுடைய ஒரு சில கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். ஜான்சன் என்கிறதான ஒரு நண்பர் இந்த பதிவை செய்திருக்கிறார்கள். முதன் முதலாக பெந்தகோஸ்தே பண்டிகையின் போது ஆவியின் வரங்கள் அருளப்பட்டது. அப்போஸ்தலர் 1:8 அங்கே சொல்கிறாங்க. அப்போது அங்கு கூடியிருந்த மக்கள் அந்நிய பாஷை பேசினார்கள். கடவுள் தன்னுடைய தயவை யூத மத ஒழுங்குமுறையிலிருந்து புதியதாக ஸ்தாபிக்கப்பட்ட கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றப்பட்டு விட்டது என்ற உண்மையை உறுதிப்படுத்தியது. இந்த இடத்துல எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து 4வது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதை எழுதலை. அந்த பகுதி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றவர்களாக இருக்கக்கூடாது. இந்த ரட்சிப்பின் செய்தியை முன்னதாக கிறிஸ்து இயேசு கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய அப்போஸ்தலர்கள் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் வரங்களினாலும் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இதை குறித்து நாம் கவலையற்றவர்களாக இருக்கக்கூடாது. அதில் பொதுவாக இந்த செசேஷனிஸ்ட் என்று சொல்லி அறியப்படுகிறவர்கள் வரங்களுடைய செயல்பாடு முதல் நூற்றாண்டிலேயே நின்று போயிற்று என்று சொல்லி வாதிடுகிறவர்கள் குறிப்பாக இந்த வேத பகுதியை பயன்படுத்தி என்ன சொல்றாங்க, அதை தான் அவர் இங்கே எழுதியிருக்கிறாரு. இந்த நோக்கம் முதல் நூற்றாண்டில் நிறைவேறி தீர்க்கப்பட்டதால் நம்முடைய நாட்களில் மறுபடியும் நிரூபிப்பது அவசியமில்லை. இவர் என்ன சொல்ல வர்றாரு சொன்னா, முதல் நூற்றாண்டிலேயே வரங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் சரியான அளவிற்கு நிறைவேற்றி தீர்க்கப்பட்டாயிற்று. இன்றைக்கு வரங்களுடைய செயல்பாடுகள் தேவையற்றது என்கிறதான ஒரு கருத்தை இவர் இங்கே பதிவிடுகிறார். இது வேதத்தின்படி நாம் சரியா இன்றைக்கு தேவைப்படவில்லை, இன்றைக்கு வரங்களுடைய செயல்பாடுகளுக்கு அவசியம் இல்லை என்று ஒரு வேத பகுதி, நிறையெல்லாம் வேண்டாம், ஒரே ஒரு வேத பகுதியை நம்மால உறுதிப்படுத்தி சொல்ல முடியுமான்னு கேட்டா சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வேத பகுதி இங்கே வேதத்தில் சொல்லப்படவில்லை. அவங்க எபிரேயர்ல சொல்லக்கூடிய வசத்துல கூட பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவருடைய வரங்கள் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதா சொல்லியிருக்கே ஒழிய அங்கே இதோடு முடிந்து விட்டது, இதற்கு மேல் நீங்கள் அந்த வரங்களை குறித்தெல்லாம் நீங்க யோசிக்க வேண்டிய அவசியமில்லை என்று வேதத்துல சொல்லப்படவில்லை. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லுவோன்னு சொன்னா, 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்துல இந்த வரங்களை குறித்து பேசியிருக்கிற இடத்துல வரங்களுடைய பிரதான நோக்கம் என்ன?
மற்ற எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அந்த பிரதான நோக்கம் என்ன என்கிற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7வது வசனம், இந்த ஆவியின் அனுகிரகம் என்பது பொதுவான தேவைக்காக அருளப்பட்டிருக்கிறது. அதாவது சபையினுடைய பக்தி விருத்திக்காக, சபை கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நபருக்கும், அதாவது அந்த 12:7 சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, நம்மில் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வரத்தை தந்திருக்கிறார். சபையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விசுவாசியும் வரம் இல்லாத விசுவாசி என்றே கிடையாது. எல்லோருக்கும் வரம் தரப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு வேதம் சொல்லுகிறது. நீங்க அதே 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்துல 31வது வசனம் சொல்லுகிறது, இப்படி இருக்க முக்கியமான வரங்களை நாடுங்கள், இன்னும் அதிக மேன்மையான வழியையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன்னு சொல்லிட்டு 13ஆம் அதிகாரத்துல அன்பை குறித்து பேசுகிறார். 14ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல அவர் சொல்றார், அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். அதாவது இங்க வந்து அவர் என்ன சொல்ல வரல அப்படின்னு கேட்டா, இதெல்லாம் வந்து எங்க காலத்தோட முடிஞ்சிடும், இப்போ இருக்கிறதுல இருந்து ஒரு 50 வருஷத்துக்குள்ள எல்லாமே முடிய போகுது, அதனால அதுக்கப்புறம்லாம் உங்களுக்கு இந்த வரங்கள்லாம் தேவைப்படாதுப்பா, நாங்கள் எழுதி வச்சிருக்கிறத மாத்திரம் நீங்க நம்புங்க அப்படிங்க மாதிரி பைபிள்ல எங்கேயுமே சொல்லப்படலை. 14ஆம் அதிகாரத்துல 5வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லோரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன். இது பவுலுடைய விருப்பம். ஆனா சபை கூடி வருதல்னு வரும் பொழுது அந்நிய பாஷையை பேசுகிறத விட சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்கும்படி அர்த்தத்தையும் சொல்லாவிட்டால் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் அவனிலும் மேன்மை உள்ளவன். ஆதலால் நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்கள் ஆக வேண்டும் என்று விரும்புகிறேன். அதாவது இன்னைக்கு நிறைய பேர் இந்த வரங்களை செயல்படுத்தக்கூடிய ஊழியர்களை குற்றப்படுத்துகிறதில் மிகப்பெரிய முனைப்பில் இருக்கிறார்கள். பொதுவாக கள்ள நோட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால நோட்டுகள் எல்லாம் தடை பண்ண முடியாது. அது புத்திசாலித்தனமான ஒரு தீர்மானமாக இருக்காது. கள்ள நோட்டு பெருகுதுன்னு சொன்னால் நல்ல நோட்டு எப்படி இருக்குங்கிறத தான் சொல்லி கொடுக்கணும். இந்த பகுதியில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்நிய பாஷையை இந்த கொரிந்து சபையார் மிகவும் மிகைப்படுத்தினார்கள். அப்போ மிகைப்படுத்தின பொழுது அவங்க இப்படி மிகைப்படுத்தக்கூடாது என்பதை எடுத்து சொல்லுகிறதற்கு தான் இந்த வழிமுறைகளை அவர் 1 கொரிந்தியர் 12 அவர் சொல்லுகிறாரே அல்லாமல், இதெல்லாம் இவங்க முறைப்படி செய்ய மாட்டேங்கிறாங்க, அதனால இது எதுவுமே முதல் நூற்றாண்டோட முடிச்சுக்கிடுவோம், அதுக்கப்புறம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே சொல்லப்படவில்லை. சரி, தொடர்ந்து அவர் என்ன சொல்றார் பாருங்க. முதல் நூற்றாண்டில் பேசப்பட்ட அந்நிய பாஷை அங்கு கூடியிருந்த மக்கள் புரிந்து கொள்ள முடிந்தது. இன்று அப்படி கிடையாது. அதாவது இவங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தை மாத்திரம் சொல்லுகிறார்கள். இதை நான் திரும்ப இன்னொரு பதிவில் நான் இதை குறிப்பாக பேசுவேன். ஏன்னா அதை பற்றி கேள்விகள் வந்திருக்கிறது. அந்நிய பாஷை என்பது என்ன? உலகத்தில் பேசப்படுகிற பாஷையா, தூதர் பாஷையா, பரலோக பாஷையா? இதை குறித்து நான் அடுத்து உங்களோடு கூட வீடியோவில் நான் பகிர்ந்து கொள்ளுவேன். ஆனால் இப்போ இவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், 2வது அதிகாரத்தில் அவர்கள் பேசினது கூடி வந்தவர்களுக்கு புரிந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை 10ஆம் அதிகாரத்திலும் 19ஆம் அதிகாரத்திலையும் அவர்கள் அந்நிய பாஷைகள் பேசினதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கே அவர்கள் பேசினது கூடியிருந்த விசுவாசிகள் புரிந்து கொண்டார்கள் என்று சொல்லப்படவில்லை. அங்கே பேசப்பட்ட மொழிகள் இவர்கள் எல்லோரும் புரிந்து கொள்ளும்படியாக பேசப்பட்ட மொழிகள் என்று அங்கே சொல்லப்படவில்லை. கூடியிருந்த விசுவாசிகள், கூடியிருந்த அந்த எருசலேமிலிருந்து போயிருந்ததான பரிசுத்தவான்கள் நம்மை போலவே இவர்களும் அந்நிய பாஷையை பேசுகிறார்கள், ஆவியின் வரத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பதை நம்பினார்கள், என்பதை புரிந்து கொண்டார்களே அல்லாமல் அங்கே 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போன்ற ஒரு செயல்பாடு அங்கே இருந்ததாக நமக்கு குறிப்பு இல்லை. சரி, இவங்க பதிலுக்கே நாம வந்தோம்னு சொன்னா, அப்படி 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல சொல்றது விளங்குது அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்துல அந்நிய பாஷை பேசுகிறவன் தான் பேசுகிற பாஷையை வியாக்கியானம் பண்ணக்கூடிய வரத்தை பெறும்படி வேண்டிக் கொள்ள கடவன் அப்படிங்கிற ஒரு இதே தேவையில்லாம போயிருமே. அந்நிய பாஷை புரியாம இருக்கிறதுனால தானே வியாக்கியானம் தேவை. அப்போ வியாக்கியானத்தினுடைய தேவையே இல்லாமல் போயிருமே. இப்போ அன்னைக்கு பேசுனவங்க பேசுனது புரிகிறதா இருக்கும் என்று சொன்னால் வியாக்கியானம் பண்ணுகிற ஒரு வரம் என்கிற வரத்தினுடைய அவசியம் இல்லாமல் போய்விடுமே. தொடர்ந்து அவர் என்ன சொல்றார் பாருங்க. இன்று அப்படி கிடையாது, கூச்சல் போட்டு தரையில் உருள்கிறார்கள். முதல் நூற்றாண்டு சபையில் அந்நிய பாஷை பேசுவது சபையில் ஒவ்வொருவராய் பேச வேண்டும், அதற்கு அர்த்தம் சொல்ல வேண்டும், இல்லை என்றால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று ஒழுங்குபடுத்தப்பட்டது. இன்று அவ்வாறு செய்கிறார்களா அப்படிங்கிறதான கேள்விதான் அடுத்து வரக்கூடிய கேள்வி. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்துல இந்த அந்நிய பாஷையை எவ்விதமாக பயன்படுத்த வேண்டும் என்கிறதற்கான ஒரு ஒழுங்குமுறையை கொடுத்திருக்கிறார்களே ஒழிய இதை தடை செய்ய வேண்டும் என்று பைபிளில் சொல்லப்படலை. அதாவது 14ஆம் அதிகாரம் 39வது வசனம், இப்படி இருக்க சகோதரரே தீர்க்க தரிசனம் சொல்ல நாடுங்கள், அந்நிய பாஷைகளை பேசுகிறதற்கு தடை பண்ணாதிருங்கள். அப்ப தடை பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பொதுவாக நீங்கள் வரும் பொழுது அந்நிய பாஷையை விட தீர்க்க தரிசனத்தை நீங்கள் விரும்புங்கள். ஏன்னு சொன்னா அப்படி பொதுவாக கூடி வரக்கூடிய இடத்துல அவிசுவாசி வருவார் என்று சொன்னால் நீங்க அந்நிய பாஷையில பேசிட்டு இருந்தா அது அவர்களுக்கு புரியாது, நீங்க எல்லாம் பைத்தியம் போல இருக்கிறீர்கள் என்கிறதான ஒரு நிலையில் அங்கே பேசப்படும். அதனால நீங்க அப்படி செய்கிறத விட்டுட்டு தீர்க்க தரிசனம் சொன்னீங்கன்னு சொன்னா அந்த புதிதாய் வந்த நபருடைய இருதயம் ஒவ்வொருவரால அவருடைய இருதயத்தின் ரகசியம் வெளிப்படுத்தப்படும். அப்பொழுது அவர் தாழ விழுந்து சொல்லுவாரு, உங்கள் மத்தியிலே கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி கர்த்தரை பணிந்து கொள்ளுவார் அப்படிங்கிறத அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இங்க வந்து அவர் அதை வரன்முறைப்படுத்துகிறதற்காக நீங்க ஒருவர் அந்நிய பாஷையில பேசுகிறார் என்று சொன்னால் அதை வியாக்கியானம் பண்ணுகிற ஒருவர் வேண்டும். இல்லை என்று சொன்னால் நீங்க தன் மட்டில் பேசிக்கொள்ளுங்கள். தன் மட்டில் பேசிக்கொள்ளுங்க அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுடைய ஜெப வேலைகளில் நீங்க அதை பயன்படுத்துங்க. பொதுவாக வரக்கூடிய நேரங்களில் நீங்க அந்நிய பாஷையை விட தீர்க்க தரிசனத்தை விரும்புங்கள் என்பதை அவர் அங்க சொல்றார். இதுல இந்த சகோதரர் எழுதும் போது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார், அவங்க கூச்சல் போட்டு தரையில் உருள்கிறார்கள். இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்துல மட்டுமல்ல, நீங்க புதிய ஏற்பாட்டில் எங்குமே இந்த ஆவியின் வரத்தை பெற்றவர்கள் தங்களை கட்டுப்படுத்த முடியாத நிலைக்கு அவர்கள் கூச்சல் போட்டதாக, தரையில் உருண்டதாக வேதத்தில் சொல்லப்படவில்லை. ஒருவேளை அந்த ஆவியின் நிறைவை முதல் விசை அனுபவிக்கக்கூடிய நபருக்கு ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய ஒரு உத்வேகம், ஒரு பெரிய உணர்ச்சி என்பது இருந்திருக்கலாம். ஆனால் தொடர்ந்து அப்படியே இருப்பதை வேதம் அனுமதிக்கிறதில்லை. வேதத்தில் அப்படி எங்கேயுமே சொல்லப்படவில்லை. இதுலேயே குறிப்பா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அந்நிய பாஷையில் 27வது வசனத்தில் சொல்றாரு, யாராவது அந்நிய பாஷையில பேசுகிறது உண்டானால் அது 2 பேர் மட்டில் அல்லது மிஞ்சினால் 3 பேர் மட்டில் அடங்கவும், அவர்கள் ஒவ்வொருவராய் பேசவும் ஒருவன் அர்த்தத்தை சொல்லவும் வேண்டும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டு, தீர்க்க தரிசனத்துக்கும் அதே நடைமுறையை சொல்லிட்டு அவர் சொல்றார் 31வது வசனத்துல, எல்லோரும் கற்கிறதற்கும் எல்லோரும் தேறுகிறதற்கும் நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவராக தீர்க்க தரிசனம் சொல்லலாம். 32வது வசனம் தான் முக்கியமான வசனம். தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் தீர்க்கதரிசிகளுக்கு அடங்கி இருக்கிறதே. இது வேறு வார்த்தையில சொல்லுவோன்னு சொன்னா, அந்நிய பாஷை பேசுகிறவர்களுக்கும் இது பொருத்தமான ஒன்றுதான். அதாவது ஆவியின் நிறைவு எனக்கு இருக்கிறது என்பதற்காக நான் ஒவ்வொரு முறையும் துள்ளி குதிச்சு நான் பயங்கரமா நான் தரையில உருளுவேன்னு சொன்னா அது உண்மையிலேயே அது சோதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது. அதை உண்மையிலேயே நம்ம சொல்லுவோம்னு சொன்னா, நமக்கு ஆவியானுடைய வரம் கொடுக்கப்பட்டது, அதை நாம் கட்டுப்பாட்டில் செயல்படுத்த வேண்டியது அவசியம். தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் தீர்க்கதரிசிகளுக்கு அடங்கி இருக்கிறதே என்கிற வார்த்தை அது முக்கியமான வார்த்தை. அதை நம்ம மாற்றி சொல்ல முடியாது. இன்னைக்கு அநேக நேரங்களில் பார்த்தீங்கன்னா சபைகளில் பொதுவாக ஆராதனையில் அந்நிய பாஷையில் பேசப்படுகிறது. இதை தான் அநேகர் கொஸ்டினாக ரைஸ் பண்ணுறாங்க. இந்த கொஸ்டினை ரைஸ் பண்ணுறதுக்கு காரணம் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள போகிறார்கள் என்பதற்காக கொஸ்டின் ரைஸ் பண்ணலை. நம்ம என்ன சொன்னாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள போகிறதில்லை. ஆனால் பைபிள் அப்போஸ்தலனாகிய பவுல் இன்னொரு இடத்துல சொல்லும்போது சொல்றார், உங்கள் நன்மை தூசிக்கப்படாதபடிக்கு ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ நாமளும் நம்முடைய நன்மையானது தூசிக்கப்படாதபடிக்கு ஜாக்கிரதையா இருக்கணும். இதில் ரொம்ப குறிப்பாக நாம் இதை புரிந்து கொள்ளக்கூடிய மக்கள், அந்நிய பாஷையினுடைய அந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய சபை கூடி வருதலில் வேற ஒரு அவிசுவாசி வரலன்னு சொன்னால் நாம் அதை குறித்ததாக வேதத்தில் எந்த ஒரு செய்தியும் சொல்லப்படவில்லை. அப்படிப்பட்ட சூழல்ல நாம் அந்நிய பாஷை பேசுகிறதில் தவறு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஆன்லைனில் எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் அங்கே நம்முடைய நம்பிக்கை சாராதவர்களும் இருப்பாங்க, புறஜாதியாரும் இருப்பாங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் இருக்கக்கூடிய அவிசுவாசம் இருப்பாங்க. அவர்களுக்கு இது புரியாது. இதை நம்ம கேலி பண்ணுகிறதற்கும் நம்மளை கிண்டல் அடிக்கிறதற்கும் தான் பயன்படுத்துவார்கள். அதனால் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு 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 ஐக்கிய கூடுகையாக, ஒரு சிறிய கூடுகையாக ஒரே மனதில் இருக்கக்கூடிய மக்கள் ஒன்று கூடி வரும் பொழுது இவ்வாறு செய்கிறது தவறு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் பொதுவெளிக்கு என்று வரும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 14 சொல்லி இருக்கிறதான அந்த சரியான வரமுறையை நாம் பின்பற்ற வேண்டியது அவசியம். அப்போ என்னிடத்துல நீங்கள் மறுபடியும் முத கேள்வியை நம்ம கேட்குற மாதிரி கேட்டோம்னு சொன்னால், வரங்கள் முதல் நூற்றாண்டிலேயே நின்று போய்விட்டதா அப்படின்னு கேட்டால், வேதத்தில் அவ்வாறு சொல்லுகிறதற்கு ஆதாரம் ஒன்றுமில்லை. அப்படி ஒரு ஆதாரம் கொடுத்தால் நான் அதை பரிசீலிப்பேன். மற்றும் ஒரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரைக்கும் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு இருப்பாராக. ஆமென்.